கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் எடுத்துக்கொண்ட பகுதி, சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இப்படியாக இருக்கிறது. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடேன் அப்படின்ட்டு யாக்கோபு இந்த இடத்துல யாக்கோபு வந்து தேவதூதன்ட்ட ஆண்டவர்கிட்ட சொல்கிறார், போராடுறார். ஜெபம் இரவு ஃபுல்லாக அந்த வந்து யாக்கோபு வந்து போராடுறார். எதற்காக போராடுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன ஆசீர்வாதத்திற்காக ஒரு வேளை வேண்டியிருப்பார் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஒரு வேளை ஆடு மாடுகள் நல்லா இருக்கணும், சாப்பாடு எனக்கு நிறையா வேணும் அப்படி வேண்டியிருப்பாரா அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முன்னால் அதே அதிகாரத்தில் நம்ம பதினாலாவது வசனம் பதினஞ்சாவது வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும், அவருடைய ஆஸ்தி வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஏசாவுக்கு வந்து முன்னால் அனுப்புறதுக்கு ஆடு மாடு அனுப்புகிறாரு, எல்லாரையும் நிறையா. நான் அதில் பதினாலு பதினஞ்சாவது வசனத்தை வாசிச்சிங்கன்னா தெரியும், அவ்வளோ பெரிய அவர் நல்ல ஒரு செழிப்பாக இருந்தவர் தான். அப்போ ஏன் என்னை ஆசீர்வதித்தால் வழியே உம்மை விடுவதில்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு அப்படிங்கிற காரியத்தை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் யாக்கோபை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்த யாக்கோபு யார் அப்படின்னு அவருடைய பின்னணியத்தை பார்த்தோம் அப்படின்னா, அதே ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி எட்டாவது அதிகாரம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அவரை பற்றி ஒரு சில காரியங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாலே அவர் இருக்கிறாரு. ஏசாவை கொஞ்சம் ஏமாத்திடுறாரு, அவருடைய அந்த சேஷ்டபுத்திர பாகத்தையும் அவர் வாங்கிடுறாரு, ஈசா கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தையும் வாங்கிடுறாரு. ஏசாவுக்கு யாக்கோபு மேலே கோபம், அவர் வந்து கொன்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. இந்த செய்தி தெரிஞ்சோடனே, இதுதான் பின்னணி, அந்த செய்தி தெரிஞ்சோடனே வந்து யாக்கோபை வந்து அனுப்பிடுறாங்க அவங்களுடைய மாமா வீட்டுக்கு. அவங்களுடைய தாய் வந்து என்னுடைய சகோதரன் வீட்டுக்கு நீ போயிரு அப்படின்ட்டு ரெபேக்காள் அவங்க வந்து தன்னுடைய பிள்ளைய யாக்கோபை வந்து அனுப்பிடுறாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் இப்படி போட்டிருக்கு. ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்திற்கு அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அப்படின்னு அந்த வசனம் இருக்குது. அந்த இடத்து கற்கள், அங்கே இருக்கிற ஏதோ ஒரு கல், அந்த கல்லை எடுத்து தலைக்கு கீழே வச்சு படுத்துக்கிறாரு இந்த யாக்கோபு. யாக்கோபு குறித்து நம்ம கொஞ்சம் அதோட பின்னால் பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் அவர் அவருடைய தகப்பனை ஏமாற்றியாச்சு, சகோதரனை ஏமாற்றியாச்சு, சேஷ்டபுத்திர பாகத்தை சகோதரனை ஏமாற்றி வாங்கினது, ஆசீர்வாதத்தை தகப்பனை ஏமாற்றி வாங்கினது அப்படின்ட்டு நிறைய ஏமாற்றி நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது அந்த யாக்கோபு. அவர் ஒரு வேளை யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர் கொஞ்சம் ஏழையா இல்லைன்னா பணக்காரரா அப்படிலாம் பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும். அவருடைய தாத்தா யார் அப்படின்னா ஆபிரகாம். அந்த ஆபிரகாம் ஆதியாகமத்தில் நம்ம பதிமூணாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் பார்த்தோம்னா அவர் தான் செல்வ சீமானாக இருந்தார் அப்படின்னு பார்க்க முடியும். அவங்க அப்பா கஷ்டப்பட்டவரா அப்படின்னா அவரும் அப்படி இல்லை. ஈசாக்கு வந்து எப்படின்னா ஆதியாகமம் இருபத்தாறு பன்னெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனத்துலலாம் பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு பலன் கண்டவர், ஐஸ்வர்யவான், பெரிய பெரிய ஐஸ்வர்யவான்கள் அவங்க தாத்தா அப்பா எல்லாருமே. ஆனால் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம், அந்த யாக்கோபு வந்து அங்கே இருக்கிற ஒரு கல்லில் தலையை வச்சு படுத்திருக்கிறாரு. ஒருவேளை அதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா தெரியும், பெரிய ஐஸ்வர்யவான் வீட்டு பிள்ளை அந்த யாக்கோபு. ஒருவேளை வீட்டில் வந்து கல்லில் தான் படுத்திருப்பாரா, இல்லைன்னா பஞ்சு மெத்தைகளில் படுத்திருப்பாரா நம்மளுக்கு தெரியாது. ஒரு பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வந்து தனிமை, யாருமே கூட வந்ததாக நம்மளுக்கு வேதத்தில் போடவில்லை. கூட வேலைக்காரங்களை அனுப்புனாங்க, கூட ஆடு மாடுகள்லாம் வந்துச்சு, எதுவுமே இல்லை. யாக்கோபுக்கு தனியாக வர்றாரு. தனியாக வந்து அங்கே இருக்கிற ஒரு சில கல்லில் படுத்துக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாக்கோபுக்கு ஏற்படுகிறது. காரணம் அவருடைய பின்னணியும் இந்த மாதிரி ஏமாத்து இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவருடைய பேரே வந்து எத்தன் அப்படின்னு யாசோ இவர் ஏசா சொல்லுவார், பேருக்கு ஏற்ற மாதிரி நீ இருந்துட்ட அப்படின்ட்டு. அப்படிப்பட்டதான சூழ்நிலை. ஒரு வேளை பாவம் நிறைந்த பாவத்தை செஞ்சுட்டார், ஏமாற்றிட்டார். அந்த சூழ்நிலையில் தனிமையாக யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் கற்களில் படுத்திருக்கிறார். ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். நம்மளும் நிறையா ஏமாற்றிருப்போம், யாரெல்லாமோ ஏமாற்றிருக்கலாம், பாவம் செஞ்சுருக்கலாம். யாருமே த ஒருவேளை தனிமையில் இப்போ இருக்கலாம், பாவம் செஞ்சுருக்கலாம், ஆனால் இப்போ தனிமையில் இருக்கலாம். இந்த யாக்கோபு ஒருவேளை அவர் இது அந்த ஏமாற்றும் போதெல்லாம் எல்லோரும் கூட இருந்தாங்க. ஒருவேளை நம்ம அதை யாக்கோபு பற்றி நம்ம பார்த்தோன்னா அந்த ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு கொஞ்சம் கூட இருந்து ஹெல்ப் பண்ணது யார் அப்படின்னா வேறு யாரும் இல்லை, அவங்களோட தாயே ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ரெபேக்காலே அந்த ஆடையெல்லாம் இது பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு போன ஐடியா கொடுத்தாங்க. இந்த மாதிரி சமையல்லாம் பண்ணி ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு அந்த சமைக்கிறதுக்கெலாம் அவங்க தான் சமைச்சு கொடுத்தாங்க, ஈசாக்கு தான் பிடிக்கும் அப்படின்ட்டு. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம பாவத்தில் இருக்கும் பொழுது, ஆண்டவரை விட்டு தூரமாக வாழும் பொழுது நம்மளுக்கு நிறைய பேர் கூட இருப்பாங்க. நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், எப்படி ந ஏகப்பட்டவர் நம்ம கூடவே இருப்பாங்க. நம்ம பாவத்தை செய்யும்போது நம்மளை இன்னும் ஏற்றி விடுறதுக்கு, பாவத்தை இன்னும் அதிகமாக செய்யறதுக்கு ஆயிரத்தெட்டு பேர் இருப்பாங்க. ஆனால் ஆனால் எல்லாருக்கும் ஒரு நாள் வரும், ஒரு நாள் எல்லோரும் போயிடுவாங்க, ஒரு நாள் தனிமையான ஒரு நாள் வரும். அந்த நாளில் தான் நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணுவோம். இந்த யாக்கோபு அப்படி தான், கூட தாய் இருந்தாங்க, ஆசீர்வாதத்தை பெறும்போது எல்லாம் அப்படியே சொத்து பற்றி எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் வந்துச்சு தனிமை, கல்லில் படுத்திருக்கிறாரு, யாருமே கூட இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போவும் ஒரு வேளை யாராச்சும் இருக்கலாம். பாவத்தை செய்யும் பொழுது அது எதுவுமே தெரியாது, பாவத்தின் பலன் வந்து உடனே தெரியாது. பாவத்தை செய்யும்போது சந்தோஷமாக இருக்கும், கூட நாலு பேர் இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு நாள் எல்லாருமே போயிடுவாங்க. அந்த நாளில் தான் நம்ம ரொம்ப யோசிப்போம். அதுதான் அந்த தனிமையின் நேரம். இந்த யாக்கோபு அந்த தனிமையின் நேரத்தில் தான் இருந்தார். அந்த யாக்கோபு ஒரு கல்லை வச்சு படுத்து கிடக்கார். ஒருவேளை அவர் என்ன நினச்சி படுத்திருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஒருவேளை அவர் உணர்ந்திருக்கலாம், நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஒரு வேளை மனசாட்சி குத்தப்பட்டு அந்த இடத்துல கண்ணீரோடு அவர் இருந்திருக்கலாம். ஒருவேளை தனிமையில் யாருமே கூட இல்லை, எல்லாரும் கூட இருந்தாங்களே, தாய் கூட இருந்தாங்க, நம்ம இது பண்ணும்போதெல்லாம் தாயெல்லாம் நம்மளுக்கு சமைச்செல்லாம் அப்பாட்ட கொடுக்க சொல்லியெல்லாம் கொடுத்தாங்களே, ஆனால் இப்போ யாருமே இல்லை, நம்ம மட்டும் தனியாக இருக்கோம் அப்படின்னு அவர் ஒரு வேளை கண்ணீரோடு இருந்திருக்கலாம். ஒரு வேளை மனசாட்சி குத்தப்பட்டவராக அந்த இடத்துல இருந்திருக்கலாம். நம்மளும் நிறைய நேரத்தில் பாவத்தை செஞ்சு முடித்த பிறகு தான் நம்ம யோசிப்போம், ஐயோ இதை பண்ணிட்டோமே, இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப யோசிக்கிறது உண்டு. ஆனால் அந்த சூழ்நிலையில் இருந்த அந்த யாக்கோபுவை தான் யார் சந்திக்கிறார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் சந்திக்கிறார். ஒருவேளை எல்லாரும் மறந்துருக்கலாம், எல்லாரும் தனிமையாக அவர் இருந்திருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் ஏசாயால சொல்கிறாரு, ஒரு தாய் தன் பாலகனை மறப்பாளோ, அப்படியே மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி மறவாத தேவன் தான் நம்மளோடு இருக்குது. ஒருவேளை இதுவரைக்கும் ஏதாச்சும் பாவம் பண்ணியிருக்கலாம், ஏதாச்சும் குற்றம் பண்ணியிருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு கண்ணீரோடு இருக்கலாம். ஆனாலும் இந்த யாக்கோபு அந்த இடத்துல தனிமையாக அந்த கற்களிலே படுத்திருக்கும் பொழுது தான் ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து யாக்கோபுகிட்ட பேசுகிறார்.
இந்த தனிமையின் சூழ்நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய தனிமையின் சூழ்நிலை வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தனிமை வந்து ஆண்டவரோடு இருக்கணும். நம்மளுடைய தனிமை என்றைக்குமே வேறு உலகத்தோடு நம்மளுடைய தனிமை இருந்துச்சுன்னா அது பாவத்துக்கு நேராக திசை திருப்பி. நம்மளுடைய தனிமையான நேரம் என்றைக்குமே, ஒருவேளை நைட்டு எல்லாம் சொல்லுவாங்க, நைட்டு படுத்திருக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த தனிமை வந்து ஃபீல் ஆகும் அப்படின்ட்டு. அந்த தனிமையின் நேரத்தில் ஆண்டவரோடு நம்ம இருக்க வேண்டும். இந்த யாக்கோபுக்கு ஆண்டவர் இறங்கி வந்தார், ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். இது ரொம்ப பெரிய தரிசனம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வசனத்தில் பார்த்தா தெரியும், அது மிகப்பெரிய தரிசனம். தூதர்கள் வந்து ஏறுகிற இறங்குகிற வானத்தை திறந்து ஆண்டவர் வந்து ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். இந்த தரிசனம் எப்போ நிறைவேறுது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவோட காலத்தில் நிறைவேறுது. யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தோராவது வசனத்தில் நம்ம பார்த்தோன்னா தெரியும், நாத்தான்வேல்கிட்ட இயேசு கிறிஸ்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வானம் திறக்கப்பட்டதையும் இதெல்லாம் நீங்கள் காண்பீங்க, தேவதூதர்கள் ஏறு இறங்குறா இருப்பாங்க அப்படின்னு காண்பீங்க அப்படின்ட்டு, இது முதற்கொண்டு காண்பீங்கன்ட்டு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து காலத்தில் நடக்க போகிற அந்த காரியத்தை இந்த யாக்கோபுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இவர் தான் இஸ்ரவேலுக்கே தகப்பனாக மாறுறார் இந்த யாக்கோபு. யாக்கோபோட பேர் தான் இஸ்ரவேல்னு மாறுது. ஒருவேளை எத்தனாக இருந்திருக்கலாம் அந்த யாக்கோபு, ஒருவேளை நம்மளும் இதுவரைக்கும் அப்படி இருந்திருக்கலாம், பாவத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த யாக்கோபு இடத்துல ஆண்டவர் வந்து பேசின உடனே அடுத்து ஸ்டே அடுத்து செய்ய வேண்டிய காரியம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நம்ம நிறைய நேரத்தில் பாவம் செய்கிறோம், ஆண்டவர்கிட்ட வந்துடுறோம், மன்னிப்பு கேட்குறோம், ஆனால் திருப்பியும் அதே பாவத்தில் விழுந்துடுறோம். ஆனால் இந்த யாக்கோபு பண்ணுறாரு, அவ்வளோ தப்பு பண்ணியிருந்தார், ஆனாலும் தனிமையில் ஒரு வேளை ஃபீல் பண்ணியிருக்கலாம். தனிமையில் இருந்த நேரத்தில் ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்தோன்னே அந்த யாக்கோபு பண்ணுகிற ஒரு காரியம், அவர் நித்திரையை விட்டு தெளிந்து அப்படின்னு பதினாறாவது வசனத்தில் இருக்கும். அவர் நித்திரையை விட்டு தெளிந்து உடனே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறான்னு பெத்தேல்லாம் பேர் வச்சுட்டு ஒரு கல்லை, அந்த அவர் தலையில் வச்சிருந்த கல்லையே அந்த இடத்துல நிறுத்தி ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இனிமே அவர் சொல்கிறாரு, இருபதாவது வசனத்தில் சொல்கிறாரு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியில் என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் என் தேவனாக இருப்பார் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு உடன்படிக்கை பண்ணுறாரு. அப்படி பார்க்குறோம் நம்ம. நம்மளும் அதே பாவத்தை செய்கிறோம், விட்டு ஆனால் திருப்பி மன்னிப்பு கேட்குறோம், திருப்பி அதே பாவத்துக்குள்ளே போயிடும். அப்படிப்பட்டதானே அப்படி இந்த யாக்கோபிட்ட இல்லை. அவர் ஒரு வேளை எத்தனை இருந்திருக்கலாம், ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்த உடனே திருப்பி உடன்படிக்கை பண்ணிக்கிறார் ஆண்டவர்கிட்ட, இனிமே நீர் தான் என் தேவனாக இருப்பீர், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இனிமே என்னுடைய தேவன் நீங்கள் தான். நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் அப்படின்னா வசனத்தில் இருக்குது. நம்ம ஒருவேளை அநேக நேரத்தில் அறிக்கை செய்தோம், ஆனால் அதை விட்டு விட மாட்டேங்கிறோம், திருப்பி திருப்பி அதே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம பாவ மன்னிப்பு வாங்குறதுல ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு காரியமாயிரும். நம்மளும் பாவத்திற்காக ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மன்னிக்கிற தேவன் எவ்வளோ பெரிய குற்றனால ஆண்டவர் மன்னிக்கிறார், மன்னித்து விடுகிறார். ஆனால் நம்ம ஒரு உடன்படிக்கை, இந்த யாக்கோபு மாதிரி ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கலாம். ஒருவேளை நம்ம மொதல் பார்த்தோம், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறார். அப்போ என்ன ஆசீர்வாதம் கேட்டிருப்பார் அப்படின்னா, அதான் அந்த இருபதாவது வசனத்தில் இருபது இருபத்தொன்னில் போட்டிருக்கு. இருபத்தி ஓராவது வசனம் நம்ம படித்தா தெரியும், ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்று. அதில் என் தகப்பன் என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் என் தேவனாக இருப்பார் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒருவேளை அந்த இடத்துல யாக்கோபு அந்த சூழ்நிலை என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடுவதில்லை அப்படின்ட்டு அந்த நைட்டு ஃபுல்லாக ஒரு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற அந்த ஒரு சூழ்நிலை வந்து எப்போ ஏற்படுகிறது அப்படின்னா, ஏசா எதிர்கொண்டு வருகிறார்.
ஒருவேளை ஏசா கொல்லணும் அப்படின்ட்டு அந்த நேரத்தில் வந்து தீர்மானிச்சிருந்தார். இப்போ எப்படி இருக்கிறாரு, அவர் என்ன சூழ்நிலை, நம்மளை கொல்றதுக்கு தான் வாராரா என்னன்னுலாம் அவருக்கு யாக்கோபுக்கு தெரியாது. ஒருவேளை பயத்தில் அவருடைய பிள்ளைகள்லாம் முன்னால் விட்டு, ஆடு மாடுகளெல்லாம் முன்னால் விட்டுட்டு இவர் பின்னால் இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பயந்த ஒரு பய பயப்பட்டுருக்கலாம், ஏசா என்ன செய்வாரோ அப்படின்ட்டு பயந்துருக்கலாம். ஆனால் நம்ம அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவர் உண்மையிலே பயந்திருந்த பயந்திருந்து பின்னால் இருந்தாரா, இல்லைன்னா எதுக்கு ராத்திரி ஃபுல்லாக ஆண்டவர்கிட்ட வேண்டணும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த யாக்கோபு வந்து சாதாரண ஒரு ஆளாக இல்லை இந்த இடத்துல. இந்த ஆதியாகமம் ஒருவேளை அவர் போகும்போது தனியாளாக போனார். ஆனால் இந்த ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்கும்பொழுது என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன்னு சொல்லும் பொழுது யாக்கோபு வந்து தனிநபர் கிடையாது. அவரோடு பதின ப பதினோரு குமாரர்கள் இருந்தாங்க, அவருடைய வேலையாட்கள் இருந்தாங்க, ஆடு மாடுகள் இருந்துச்சு, பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுடைய பிள்ளைங்க வந்து சும்மா சின்ன பிள்ளைங்கள்லாம் இல்லை, நல்ல வயதில் மூத்தவங்க, நல்ல வாலிபர்கள், எல்லாம் திடகாத்திரமானவங்களாம் யாக்கோபோட பிள்ளைகளாக இருந்தாங்க. ஒருவேளை நம்ம யோசித்து பார்த்துருந்தா தெரியும், யோசித்து பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் தெரியும். யாக்கோபு நினச்சிருந்தா ஏசா வராரா, சரி போட்டு பார்த்துக்கலாம், நம்மளுக்கும் தான் ஆள் இருக்குல்ல, நம்ம போகும்போது தனியாக போனோம், இப்போ தான் நம்மளுடைய பதின பதினோரு குமாரர்கள் இருக்கிறாங்க, பென்யமீனை தவிர பதினோரு குமாரர் இருக்கிறாங்க, பதினோரு பேர் இருக்கிறாங்க, சரி நம்ம தான் பார்ப்போம், நம்மளுக்கு தான் வேலையாட்கள் தான் நிறைய இருக்குல்ல, சரி ஏசாவா நம்மளான்னு பார்த்துருவோம் அப்படின்லாம் அவர் வந்து சண்டைக்கு போகல. ஏன் அந்த சண்டைக்கு போகல, ஏன் அவர் வந்து போராடாமல் இங்கே ஆண்டவர்கிட்ட வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அதைத்தான் நம்ம அதில் பார்த்தோம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் யாக்கோபு ஆண்டவரோடு பண்ணின உடன்படிக்கை என்ன அப்படின்னா, என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால். அதுதான் ஆண்டவரோட பண்ண உடன்படிக்கை. சண்டை போட்டு இல்லை, சமாதானம் இல்லாமல் என்னை வீட்டுக்கு திரும்பி, எனக்கு எப்படியாச்சும் வீட்டுக்கு வரணும்னு ஆண்டவர்கிட்ட முடிவு பண்ணல. ஆண்டவர்கிட்ட கொடுக்குற அந்த வாக்கு, அந்த உடன்படிக்கை என்ன அப்படின்னா, என்னை சமாதானத்தோட வீட்டுக்கு நீங்கள் கூட்டு வந்தீங்கன்னா தகப்பன் வீட்டுக்கு, அதுதான் அவருடைய வாக்கு. அதுக்காக தான் இரவில் ஆண்டவர்கிட்ட போராடுறார், எனக்கு சமாதானத்தோடு நான் வந்தால் தான் உம்முடைய நீ என் தேவனாக இருப்பீர், நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், நீங்கள் அதற்கு ஒத்துக்கொண்டு இருக்கிறீங்க, எனக்கு அதை செய்யுங்க அப்படின்ட்டு இரவு ஃபுல்லாக அந்த சமாதானத்துக்காக ஏசாவோட சமாதானமாக இருக்கணும் அப்படின்ட்டு போராடுறாரு. அதுக்கு பதில் கிடச்சிது. அதனால தான் அதுக்கடுத்து நம்ம கீழே வாசிக்கிறோம், அந்த அதிகாரத்தில் நம்ம கீழே வாசிச்சோம்னா பின்னால் இருந்த யாக்கோபு எல்லாருக்கும் முன்னால் போய் ஏசாட்ட போவார். எப்படி அந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னா அந்த இரவில் பண்ணின ஜெபம், போராடினது. ஏன்னா ஆண்டவர்கிட்ட அப்படி தான் போராடினார், வாக்கை வைத்து தான், வாக்கை பிடித்து தான் போராடினார். நான் அப்படி தான் உங்களிடத்துல வாக்கு, அதுக்காக தான் நான் உங்களிடத்துல உடன்படிக்கை பண்ணினேன் அப்படின்னு யாக்கோபு போராடி இருக்கலாம். சமாதானத்தோடு தான் நான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொன்னீங்க, ஒருவேளை சண்டை போட்டு இங்கேயும் பதினோரு பேர் இருக்கிறாங்க போட்டு பார்த்துடலாம் அப்படிலாம் இல்லை, சமாதானத்தோடு நீங்கள் என்னை அனுப்புவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதற்காக அவர் போகிறார். நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைய நேரத்தில் நம்ம பாவத்தை அறிக்கிட்டு இருப்போம், ஆண்டவர்கிட்ட உடன்படிக்கை பண்ண, அந்த உடன்படிக்கை இப்போ நம்ம நிறைவேற்றிருக்கிறோமா, அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இரவு ஃபுல்லாக போ போராடிக்கிட்டு இருக்கிறோமா, இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட ஜெபம், நம்மளுடைய ஜெப நேரம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ஜெப நேரம் ஏதோ உலகத்தின் ஆசைகளுக்கு, நம்மளுடைய மாம்சத்தின் இச்சைகளுக்காக ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொண்டு இருக்கிறோமா, இது எனக்கு வேணும் ஆண்டவரே, அந்த இடம் கொஞ்சம் வாங்கணும், இந்த வீடை வாங்கணும், இது வேணும் எனக்கு, அது வேணும், படிப்பு நல்லா வரணும், இப்படி தான் நம்மளுடைய ஆண்டவரை நம்மளுடைய ஆண்டவர்கிட்ட நீங்கள் வேண்டிக் கொண்டு இருந்தீங்கன்னா அதை இன்றையோடு அது விட்டு விடணும். நம்மளுடைய மாம்சத்தின் இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர்கிட்ட வேண்டுனா அது வந்து நிறைவேறவே செய்யாது. அது நிறைவேறினாலும் அது வந்து ஒரு ஆசீர்வாதமாக, முழுமையான ஆசீர்வாதமாக இருக்காது. ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நம்ம வேண்ட வேண்டும். ஆண்டவர் நம்மளிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார், இந்த வாக்கு நீங்கள் என்னை சமாதானத்தோடு அனுப்புனா நான் உம்முடைய நான் உம்முடைய பிள்ளையாக இருப்பேன் அப்படின்னு யாக்கோபு பண்ண அந்த வாக்கை நினைவு கூறுகிறார். நம்மளுக்கும் ஆண்டவர் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். அது என்ன வாக்கு அப்படின்னா, ஒன்று யோவான் ஒன்று யோவானில் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுது. ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தஞ்சில் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். நம்மளுக்கும் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் செஞ்சிருக்கிறார். அங்கே யாக்கோபுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தை போல சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்ட்டு சொன்னதை போல் நம்மளுக்கும் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறார், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதுதான். அந்த ஒரு வாக்குத்தத்தம் தான் முக்கியமான வாக்குத்தத்தம். அதுக்காக தான் நம்ம போராட வேண்டும். ஒருவேளை நம்ம ஆனால் இப்போ அதில் அந்த சூழ்நிலைலாம் மாறிடுச்சு. கிறிஸ்தவத்தில் அந்த சூழ்நிலைலாம் மாறி உலகத்திற்காக வேண்டிக் கொண்டு இல்லைன்னா எனக்கு அது வேணும் இது இப்படி தான் நம்மளுடைய வேண்டுதல் இருக்கே தவிர அந்த நித்திய நம்ம அசால்ட்டு ஒரு சாதாரணமான விஷயமாயிடுச்சு. நித்திய ஜீவனை பெறுறது பரலோகத்துக்கு போகிறதெல்லாம் அதெல்லாம் மறந்துச்சு. அதெல்லாம் பிறகு ரெண்டாவது காரியம் அப்படின்னு மாறிடுச்சு நம்மளோட வாழ்க்கையில். அப்படி கிடையாது. அவர் அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதை தான் வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த வாக்குக்காக நம்ம எவ்வளோ நாள் போராடி இருக்கிறோம். அந்த வாக்குக்கு என்ன போராட அப்படின்னு கேட்கலாம். அந்த நம்ம பரிசுத்தமாக வாழ்ந்தால் தான் அந்த நித்திய ஜீவனை பெற முடியும். இயேசு கிறிஸ்து நம்மளுக்குள்ளே இருந்தால் தான் அந்த நித்திய ஜீவனை பெற முடியும். நீங்கள் வெளிப்படுத்தல பன்னெண்டாவது அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மரணமானாலும் சரி ஜீவனானாலும் சரி எது போனாலும் சரி இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு தங்களுடைய சாட்சிகளினாலே நின்றவர்கள் தான் பிசாசை ஜெயிக்க முடியும், இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். நம்மளுடைய சாட்சி நம்மளுடைய சாட்சியான வாழ்க்கையின் மூலமாகவும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக வாழ்ந்தால் தான் நித்திய ஜீவனுக்கு அடைய முடியும். அதற்காக தான் நம்ம ஆண்டவர்கிட்ட இரவும் பகலும் போராட வேண்டும். ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் என்னை பரிசுத்தமாக காத்துக்கோங்க, ஒவ்வொரு நாளும் நான் பரிசுத்தமாக வாழணும், நித்திய ஜீவனை அடையணும். ஆனால் அதுக்காக வேண்டுதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது. ஏன்னா பரலோகம் அப்படிங்கிறதே மறந்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் வேண்டுறதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப தூரமாக இருக்குது. கிறிஸ்தவர்கள் உணர்ந்து கொள்வோம் இதில் இருந்து. இந்த யாக்கோபு அவர் பண்ண உடன்படிக்கை, ஆண்டவர்கிட்ட பண்ண உடன்படிக்கை, நான் சமாதானத்தோடு போகணும் அப்படின்ட்டு அந்த உடன்படிக்கை இரவு முழுவதும் போராடி அதை பெற்றுக்கொண்டார். அதனால தான் அவருக்கு பேர் இஸ்ரவேலை. நம்மளும் இஸ்ரவேல் நம்மளும் இஸ்ரவேலாக மாறணும். ஏன்னா இஸ்ரவேல் இஸ்ரவேல் தான் ஆண்டவருடைய முதற் பிறந்தவர்கள் அப்படின்லாம் இருக்குது வசனத்தில். ஆபிரகாமின் பிள்ளைகள், நம்மளும் ஆபிரகாம் விசுவாசத்தின் மூலமாக ஆபிரகாமின் பிள்ளைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த இஸ்ரவேலுக்கு பேரை அது எதுக்காக இஸ்ரவேல்னு பேரை வைக்கிறாங்கன்னா அந்த அதிகாரத்தில் இருக்கும். அதை நீங்கள் ப படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் போராடி மனிதனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்ட, அதனால் நீ இனிமே யாக்கோபு இல்லை, நீ இனிமே இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆண்டவர். நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் உண்மையான ஒரு ஆவிக்குரியதான இஸ்ரவேல் ஜனங்களாக மாறணும்னா ஏதோ இங்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனம் இல்லை, ஆவிக்குரியதான இஸ்ரவேல் ஜனங்களாக நம்ம மாறணும். ஆபிரகாமின் விசுவாசத்தினால் ஆபிரகாமின் பிள்ளைகளாக மாறணும் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட போராடி ஜெபிக்க வேண்டும். எதற்காக? வாக்குத்தத்தத்திற்காக. எந்த வாக்குக்காக? நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ளணும், தேவனோடு நான் வாழணும். அந்த வாக்குத்தத்தத்துக்காக நம்ம பிடித்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை நம்ம நிறைய நேரங்களில் இம்மைக்கான காரியத்திற்காக வேண்டிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? முதலாவது தேவனையும் தேவனோட ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்க, எவைகள் கூட கொடுக்கப்படும் முன்னால் இருக்கும். ஆகாரம், உடுக்க, உடை, இதெல்லாம் ஆண்டவர் தந்துடுவார். அதெல்லாம் ஆண்டவர் தரக்கூடிய காரியம். நம்ம ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை நம்ம தேடணும். அதைத்தான் நம்மளை ஆண்டவர் தேட. ஆனால் நம்ம அதை விட்டுட்டு ஆகாரத்திற்காகவும் உடுக்க உடைக்காகவும் நம்ம ஆண்டவரை தேடிக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு அந்த நித்திய ஜீவனை தருவேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குக்காக நம்ம நம்மளும் இந்த யாக்கோபை போல் இரவு முழுவதும் போராடினார். அதுக்கப்புறம் முன்னேறி பின்னால் இருந்து அந்த யாக்கோபு முன்னால் தைரியத்தோடு போகிறார். நம்மளும் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் எனக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு தைரியத்தோடு வாழணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட இந்த காரியத்திற்காக நம்மளும் போராடி ஜெபித்தா நம்மளுக்கும் தைரியமாக நம்ம இந்த உலகத்தை மேற்கொள்ள முடியும், இந்த பிசாசை மேற்கொண்டு ஜெயிக்க முடியும். நம்மளும் பரலோகத்திற்கு போய் ஆண்டவரோடு சந்தோஷமாக வாழ முடியும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள கர்த்தாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொடுப்பதற்கு அடியேன் கிருபை தந்தீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த யாக்கோபை போல ஆண்டவரே ஒருவேளை தனிமையில் பாவத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னு ஆண்டவரே புலம்பிக் கொண்டு இருக்கலாம். இதுக்கப்புறம் என்ன, இது இவ்வளோ பாவத்தை செஞ்சாச்சு, நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, நம்மளுடைய வாழ்க்கை நம்ம முன்னேறாதுன்னு ஒரு வேளை நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அந்த யாக்கோபு அப்படி தான் தனிமையில தான் இருந்தார். இனிமேல் என்ன செய்ய போகிறோம், வழி தெரியாது, எங்கே போகிறோம், எதுவுமே தெரியாது. அந்த நேரத்தில் நீர் தரிசனமானீர் ஆண்டவரே ஏசப்பா. அதே போல் இப்பொழுதும் ஆண்டவரே உம்மிடத்தில் ஆண்டவரே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்குறோம், எங்களோட பாவத்தை அறிக்கையிடுகிறோம், அதை விட்டு விடுகிறோம். இந்த யாக்கோபு உடனே உடன்படிக்கை பண்ணினார் உம்மோடு. அதே போல் நாங்களும் உடன்படிக்கை பண்ணிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று. அந்த வாக்கிற்காக அந்த வாக்கிற்காக ஆண்டவரை இரவும் பகலும் ஆண்டவரை உம்மிடத்தில் மன்றாடி எங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு அந்த நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று நாங்கள் உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். நீர் அந்த கிருபைகளை தாரும். தைரியத்தோடு இந்த உலகத்திலே பிசாசை மேற்கொள்ளவும் ஆண்டவரை பரிசுத்தமான ஜீவியம் ஜீவிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.